ஏந்தி சுமந்து தப்புவிப்பவர். வேத புத்தகமாகிய தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனின் சில துளிகள். ஏந்தி சுமந்து தப்புவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன். பிரியமானவர்களே, ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்கள் இப்படியாக சொல்கிறது. தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். பிரியமானவர்களே, தாயின் கர்ப்பத்தில் தோன்றின காலம் முதல் ஏந்தினார். கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் தாங்கினார். கருவாய் உருவாகும் முன் ஏந்தினார். கருவாய் உருவாகிய பின் தாங்கினார். அப்படி கருவிலிருந்து தாங்கி குழந்தையாக்கி பிரசவ காலத்திலும் தாங்கினார். குழந்தை பருவம் முதல் எத்தனையோ மேடு பள்ளங்கள், நோய்கள், மரண பள்ளத்தாக்குகள், வேதனைகள், கண்ணீர், நெருக்கம், பாடுகள், உபத்திரவங்கள், அழுகையின் பள்ளத்தாக்குகளை தாண்டும் போதும் தம் நீதியின் வலதுகரத்தினால் ஏந்தி கொண்டார். வியாதி, வறுமை, போராட்டம், உபத்திரவங்கள், இயலாமை, முடியாமையில் தம் நீதியின் வலதுகரத்தினால் தாங்கினார். மரண பள்ளத்தாக்குகளில் தம்முடைய நீதியின் வலதுகரத்தினால் தப்புவித்தார். ஆசீர்வாதமான வேளைகளில் நாம் அவரை நினைக்க மறந்த வேளைகளும் கூட உண்டு. அப்படிப்பட்ட வேளைகளில் பொறுமையோடு காத்திருந்தார். கோபப்படவும் இல்லை, எரிச்சல் படவும் இல்லை. என்னிடத்தில் வந்துதானே ஆகணும், அப்போ பார்த்து கொள்கிறேன் என்று நினைக்கவும் இல்லை, சவால் விடவும் இல்லை. தூரமாய் போன வேளைகளும் உண்டு. எப்படியும் போ என்று தள்ளிவிடவும் இல்லை. என் பிள்ளை இப்போ வரமாட்டாளா என்று காத்திருந்தார். கண்கள் திறக்கப்பட்டு திரும்பி வந்தபோது இரு கரம் நீட்டி வாரி அணைத்து கொண்டு சேர்த்து கொண்டார். இப்படி முதிர் வயது, நரை வயது மட்டும் உங்களை என்னுடைய நீதியின் வலதுகரத்தினால் தாங்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். சங்கீதம் எழுபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்கிறது.
முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாமலும் என் பெலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். கர்த்தர் சொல்கிறார், முதிர் வயதில் உன்னை கைவிடாமலும் பலன் ஒடுங்கும் போது தள்ளிவிடாம் முதிர் வயதில் தள்ளிவிடாமலும் பலன் ஒடுங்கும் போது கைவிடாமலும் இருப்பேன். இனிமேலும் நானே உங்களை ஏந்தி கொள்வேன், நானே உங்களை சுமப்பேன், நானே உங்களை தப்புவிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்கிறது, யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மிடத்தில் பணத்தையோ பொருளையோ செல்வத்தையோ ஆசியையோ ஐஸ்வர்யத்தையோ எதையுமே கேட்கவில்லை. நம்மிடத்தில் கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், எனக்கு செவி கொடுங்கள் என்பதுதான். ஆம், நாம் அவருக்கும் அவருடைய வார்த்தைகளுக்கும் செவி கொடுப்போம். அப்படி வாழ அர்ப்பணிப்போமா? அவர் தம்முடைய நீதியின் வலதுகரத்தினால் ஏந்தி சுமந்து தாங்கி தப்புவித்து நித்திய ஜீவனை பெற்று பரலோகவாசியாய் வாழ நம்மை வழிநடத்துவார். இப்படிப்பட்ட கிருபைகளை தரும் ஆண்டவருக்கு கோடா கோடி நன்றி செலுத்துவோம். ஆமேன். அல்லேலுயா.